அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 5/9/2024 malaysia விலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. செக்கெழுத்த செம்மல் வ.உ.சி அவர்களுடைய பிறந்த நாள். மனித இனத்தால் மறந்துவிட்ட ஒரு மாமனிதன் வ.உ.சி. அவரை வந்து எல்லாம் இந்த அரசியல் நோக்கத்துக்காக, இந்த அரசியலில் ஏதாவது புதுசாக யாராவது வளரணுங்கிறதுக்காக, அந்த ஜாதியிலேருந்து யாராவது வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு தலைவரையும் ஜாதி தலைவராக மாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதான் விஷயமே. செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி அவர்கள் குறிப்பிட்ட ஜாதிக்காக செக்கிழுக்கலை, அதை முதல்ல புரிஞ்சுங்க. எந்த தலைவருமே தீரன் சின்னமலை குறிப்பிட்ட ஜாதிக்காக போராடவில்லை. அதனால் ஜாதி சங்கமாக வச்சுருந்தார், அதுக்காகலாம் போராடல. ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் போராடினார்கள். அவங்கள எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜாதி சங்கத்தில் கொண்டு வந்துடுறீங்க. அவர் எங்கள் ஜாதி, இவர் எங்கே. முத்துராமலிங்க தேவர் ஒரு ஜாதிக்காக போராடிக்கிட்டு இருந்தார்? இல்லை இல்லை, அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் போராடினார். செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி சிதம்பரனாரை பற்றி சொல்லிக் கொடுங்க. ஒரு அருமையான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர், வக்கீலுக்கு படித்தவர், நல்ல படிப்பு. ஆனால் வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்து ஒரு கப்பல் வாங்கணும் அப்படின்னு அவரோட ஆசை. இன்றைக்கே கப்பல் வாங்க முடியல, இன்றைக்கே பயங்கர டாமினேட்டு. அந்த காலத்தில் வெள்ளையர்கள் ஆட்சியில் இவர் போய் கப்பல் வாங்கிட்டு வந்திருக்கிறார். வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லையேல் மரணமடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது அஞ்சாவதுல படிச்சுன்னு நினைக்கிறேன் நான். இன்னும் எனக்கு வந்து நினைவில் அப்படியே இருக்கிறது. கப்பலோடு வந்தார், கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு பேர் வாங்கினார். எத்தனை இடர்பாடுகள், எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை இன்னல்கள், அத்தனையை தாண்டி அதை அவர் ஜெயிச்சிருப்பார். இன்றைக்கி நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் சாதாரண போராட்டம் இல்லை. அன்னைக்கு நின்னா நடந்தா வெள்ளைக்காரன் நம்மளைய ஆளுமை பண்ணியிருந்த இங்கிலாந்துக்காரர்கள் நம்மை ஆளுமை செய்து கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் அவர் வந்து கப்பல் வாங்கி ஓட்டினார். அவர் மீது குற்றம் சுமத்தி அவரை வந்து செக்கு இழுக்க வச்சாங்க. மாடே இழுத்தா டயர்டாயிரும். கோயம்புத்தூரில் இருக்குது அந்த செக்கு, வாய்ப்பு இருந்தால் போய் பாட்டுவாங்க. மாடு கட்டி இழுத்தா மாடு இன்னைக்கு 10 சுற்று சுத்தாது. அந்த செக்கில் இழுத்து வாங்கி கொடுத்த சுதந்திரம் இந்த சுதந்திரம். வெந்ததை திருட்டு வந்ததை பேசிக்கிட்டு யூடியூப்பில் எதையோ ஒன்று பேசிக்கிட்டு திரியிறோம். இதெல்லாம் வந்து சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோலாம் கண்ணிலேயே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வீடியோ போடுறீங்க. எதை எதையோ எடுத்து கச கச கசன்னு எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ஊருக்குள்ளே. ஜோதிடத்துறையிலேருந்து அத்தனை துறையுமே எல்லாம் கெட்டு போச்சு. காரணம் என்ன தெரியுமா? நம்ம வந்து சுதந்திரம்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ள வந்துட்டோம். என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பக்கமாக கூட இயக்குனர் ஒருத்தர் பேசியிருந்தார், எல்லாம் புக்கை வந்து சரஸ்வதியாக கும்பிட்றாங்க, நான் வந்து ஏறி நிற்பேன் அப்படின்னார். புக்கை வந்து சரஸ்வதியாக கும்பிட்றதுக்கு காரணம் என்னன்னு இந்த முட்டாள்களுக்கு தெரியறதில்லை. அதுக்கப்புறமேல் நம்ம எங்கே போய் அதை பற்றி பேசுறது? அதாவது எப்படி சொல்கிறது, அன்னையின் அரவணைப்பு எப்படி இருக்கும் என்று தெரிந்த ஒருத்தனுக்கு அது வந்து நம்ம அதை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து நானும் தனி மனிதன் தானே, நான் ஏன் ஒரு பொம்பளை மதிக்கணும் அப்படின்னு கேட்கறது இல்லைல்ல. அம்மா அம்மா தான், அந்த மாதிரி தான் அது. சரிங்களா? அடுத்தவன் உணர்வை புண்படாமல் பேசுறதுக்கே அறிவில்லையே, நீங்களாம் எப்படி சமுதாயத்தில் வந்து அடுத்தவனுக்கு கருத்து சொல்லுவீங்க? இதுவே நீங்கள் வந்து வேறு ஏதோ ஒரு மதத்தை பற்றி உங்களால் பேசிட முடியுமா? குரான் மேலே ஏறி நிற்கிறேன்னு உங்களால் சொல்லிட முடியுமா? பைபிள் மேலே ஏறி எங்கே ஆம்பளை இருந்தால் சொல்லி பாருங்க பாப்பா. பைபிளை வந்து கிறிஸ்தவர்கள் புனித நூலாக கருதுகிறார்கள், நான் புத்தகமாக பார்க்கிறேன், ஏறி நிற்கிறேன் ஆம்பளை சொல்லிட்டு நீ ஊருக்குள்ளே நடமாடிரு. ஏன்னா அவங்கெல்லாம் ஒன்று கூடிடுவாங்க. குரானை இஸ்லாமியர்கள் புனித நூலாக மதிக்கிறார்கள், நான் ஏறி நிற்பேன் அப்படின்னு சொல்லு ஆம்பளை, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இருக்கிறதுலே முட்டாள்கள் இந்துக்கள். ஏன்னா அவங்க ஒன்று சேர மாட்டாங்க. அதனால தான் எல்லாரும் இந்து மதத்துக்கு எதிராக கருத்து சொல்கிறத வாடிக்கையாக வச்சுருக்கிறீங்க. அதான் விஷயமே. இந்து மதத்தில் எவனுமே ஒன்று சேர மாட்டான், நீங்கள் தாராளமாக பேசிக்கிட்டே கிடக்கலாம். ஆனால் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டியது என்னோட விஷயம். ஏன்னா இவரெல்லாம் செக்கெழுத்து உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருல, அதோட சோதனை இதெல்லாம். அந்தெல்லாம் சும்மா இருக்க மாட்டான். வக்கீலுக்கு படிச்சுட்டு ஏதோ ரெண்டு பேர்த்துக்கு வாதாடி காசு சம்பாரித்து பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இல்லாமல் போய் செக்கெழுத்து கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருல இந்தியாவுக்கு. இதெல்லாம் நம்ம இன்னும் பேசலாம், இதுக்கு மேலேயும் பேசலாம். அதெல்லாம் நமக்கு சுதந்திரம் இருக்குது, தாராளமாக பேசுங்க. ஆனால் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, வ.உ.சி யார், வ.உ. சிதம்பரனார் ஒரு ஜாதி சங்க தலைவர் அல்ல அப்படின்னு முதல்ல உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. முத்துராமலிங்க தேவர் ஒரு ஜாதி சங்க தலைவர் அல்ல அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக் கொடுங்க. தீரன் சின்னமலை அவர் ஒரு சாதி சங்க தலைவர் அல்ல அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. என் பையன் எனக்கு தீரன் சின்னமலை ஃபோட்டோ பாட்டு கேட்குறான், ஏப்பா இவர் ஆரம்பிச்சது தான் இந்த ஜாதி பேரவையா அப்படின்னு. எனக்கு அப்படியே செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா நம் எதிர்கால சந்ததிக்கு என்னத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்? இவங்கெல்லாம் ஏன் ஜாதி, இவங்க ஜாதியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம், வந்துட்டு போ, அதனால் இந்தியாவுக்கு என்ன நஷ்டம் என்ன லாபம்? முத்துராமலிங்க தேவர் ஜாதியிலேருந்து வந்த அத்தனை பேரும் முத்துராமலிங்க தேவர் ஆகிவிட முடியாது. தேவர் தேவர் அவர் தான். வ.உ. சிதம்பரனாருடைய ஜாதியிலிருந்து வந்த அத்தனை பேரும் வ.உ. சிதம்பரனார் ஆகிவிட முடியாது. எங்கே போய் செக் எழுத்துட்டு வாங்க பார்ப்போம், ஒத்துக்குவான். அதனால் தயவு செய்து இந்தியாவுக்காக உழைத்த புனிதர்களை ஜாதிக்கு பயன்படுத்தாதீர்கள், கேவலமான அரசியலுக்கு பயன்படுத்தவே பயன்படுத்தாதீர்கள். ஏன்னா அவருடைய புனிதம் கெட்டு போகிறது. வருங்கால சந்ததியர்கள் ஒருவேளை இவங்க தான் இந்த ஜாதி சங்கத்தை ஆரம்பிச்சு வச்சுருப்பாங்களோ அப்படின்னு கேட்குற இடத்துல இருக்கும். இது என்ன வெளியில் தெரியல, அதனால் வந்து இது அப்படியே போயிட்டுருக்கு. அதனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு வ.உ. சிதம்பரனார் மீது பற்று இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு சிதம்பரனார் யார், அவர் என்ன படித்தார், எங்கே படித்தார், அவர் ஏன் அந்த வக்கீல் தொழிலை மேற்கொண்டிருந்தால் அன்றைக்கி எவ்வளோ அவரால் சம்பாரிச்சிருக்க முடியும், அதை விட்டுட்டு அவர் ஏன் ஜெயிலுக்கு போனார், அந்த இழுத்த செக்கோட வெயிட் என்ன, அதில் மாடு பூட்டினா எப்படி இழுக்கும், அதில் மனுஷனை பூட்டி இழுத்துருக்காங்களே, அவரும் நடந்திருக்காரு, எதுக்கு ஏன் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்கலாமே, ஒரு பரவல் வந்திருக்கலாம் வெளியில் அவர், ஏன் நான் இனிமேல் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நான் பேச மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா அவர் வெளியில் வந்திருப்பார். கண்டிப்பாக நம்ம அதான் செய்வான், செக்கிழுப்புமா போய் மன்னிப்பு கடிதம் நீங்கள் வேற நில்லுங்க தலைவர் நீட்டி விட்டு காலில் விழுந்துட்டு போயிட்டே இருக்கா வீட்டுக்கு அப்படின்ட்டு வெளியில் வந்திருப்போம்ல. ஆனால் அந்த எண்ணம் இதயத்தில் இருந்தது. இந்தியா என்பது என் நாடு, தமிழர்கள் அனைவரும் என் மக்கள், நான் இவர்களுக்காக உழைக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டால் இந்தியா மன்னிப்பு கேட்டாமா நினைச்சான் பாருங்க ஒவ்வொருத்தனும். அதுதான் என் விஷயம். காமராஜராக இருக்கட்டும், நீங்கள் வந்து எத்தனை பேர் எடுத்துங்க, ஏன் அவங்களாம் மன்னிப்பு கடிதம் கேட்டு வெளியில் வரல, பரோல் கொடுத்துட்டு வெளியில் வரல? ஏன் தெரியுமா? நான் மண்டியிட்டால் அது இந்தியா மண்டியிட்டதுக்கு சமம் நினைச்சான். நான் தான் இந்தியா, நான் இந்தியன், நான் தான் இந்தியா. நான் போய் இவங்ககிட்ட மண்டியிட்டேன்னா இந்தியா மண்டியிட்டுறேன். இதுக்கு நான் செக்கே இழுக்கிறேன். ஏன் யாரால முடியும் அப்படி? செக் இழுக்கும் போது சாட்டையில் அடிச்சு தான் செக் இழுக்க வைப்பாங்க. சும்மா வந்து மானே தேனே. இன்னைக்கு வந்து நம்ம போயிட்டு கூட்டுற மாதிரி ஒரு ஃபோர்ஸு, கழுவுற மாதிரி ஒரு ஃபோர்ஸு, அங்கே போய் பெருக்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸு, பாட்டியை கட்டி பிடிச்சி ஒரு ஃபோர்ஸு கொடுத்துட்டு ஓகே நேராக BMW ஏறி வீட்டுக்கு போயிடுறோம்ல, அந்த மாதிரி சிதம்பரனார் போய் செக் இழுத்துக்கிட்டு இருந்தார். ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுறக்கா போய் செக் இழுத்தாரு, இல்லை வாட்ஸ்அப்பில் வீடியோ போடுறதுக்கு போய் செக் இழுத்தாரா? இல்லை, இந்தியாவின் மானத்தை காப்பாற்றுவதற்காக செக் இழுத்தார். இதை மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. அதை தான் ஒரு ஆதங்கம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அப்படியெல்லாம் வாங்கி கொடுத்த சுதந்திரம்தான் இன்று தலைவிரித்து ஆடுகிறது. கருத்து சொல்வதற்கு அனைவருக்குமே உரிமை இருக்கிறது. அடுத்தவனுடைய மனம் புண்படாத அளவுக்கு கருத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயமே. தயவு செய்து பிறர் மனம் புண்படாதபடி நடந்து கொள்ளுங்கள். இன்று 2 நிமிடம் வ.உ.சிக்காக மௌன அஞ்சலி செலுத்துங்கள். நாம் அனைவரும் வ.உ.சியின் வாரிசுகள் என நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் அனைவருமே இந்தியர்கள். நமக்காக பாடுபட்ட நல்ல உள்ளங்களை நினைத்து பாருங்கள். இரண்டாவது குடியரசுத் தலைவரும் முதல் குடியரசுத் தலைவருமான டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய நினைவாகத்தான் ஆசிரியர் தினம் நாம் கொண்டாடுகிறோம். உங்கள் ஆசிரியரின் பொற்பாதம் தொட்டு வணங்க வேண்டுமென கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்புங்க. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேர்த்து காலில் விழுகாதவன் வாழ்க்கையில் பல பேர்த்து காலில் போய் விழுவான். இந்த 4 பேர்த்து காலில் ஒருத்தன் விழுந்துட்டான்னா வேற யார் காலிலையும் விழுக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? பொற்பாதம் தொடுவது எதற்காக? என் சிரம் தாழ்ந்த வணக்கம் உங்களுக்காக. ஆசிரியர் தான் வழிகாட்டி, ஆசிரியர் தான் ஒளிகாட்டி. ஆசிரியர் என்பவர் பணம் வாங்கி கொண்டு சொல்லிக் கொடுப்பவர் அல்ல, சரிங்களா? ஆசிரியர் தொழிலுக்கு எல்லாராலும் வந்துவிட முடியாது, அதற்கே ஒரு ஜாதகம் வேண்டும். ஆசிரியராக இருந்து தன் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை அனுபவித்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களைப் போல உங்கள் ஆசிரியர் அடுத்த இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவராக வளர வேண்டும் என ஒரு ரோஜாப்பூ, ஒரு ஸ்வீட்டு கொண்டு போய் உங்கள் ஆசிரியர் கையில் கொடுத்து அவரை வாழ்த்துங்க. உங்கள் மகன் படிக்கிற பள்ளியில் போய், டீச்சர் நீங்கள் என்ன நல்லா படித்து ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு வாங்க. சார் நீங்கள் வந்து இந்தியா குடியரசுத் தலைவர் ஆகணும் சார் அப்படின்னு போய் வாழ்த்திட்டு வாங்க. நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் யாருன்னே நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையே, அதுக்கே நமக்கு நேரம் பத்தலையே, அதான் விஷயம். ஸோ அதனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைக்கு சொல்லி அனுப்புங்க. இன்றைக்கி வந்து ஆசிரியர் தினப்பா, போனவுடனே ஆசிரியரை இருகரம் கூப்பி வணங்கிட்டு என் வாழ்க்கை உங்களால் தான் ஜொலிக்கப் போகிறது, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்னு நீட்டி விட்டு காலில் விழுவ சொல்லுங்கள். காலில் விழுந்தான்னா தான் அவனுக்கு என்ன மரியாதைன்னு தெரியும்.
மரியாதையை சொல்லிக் கொடுங்க சாமி. மரியாதை தெரியாத ஒருத்தன் கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிக்கவே மாட்டான். எழுதி வச்சுங்க. இது வரைக்கும் அடுத்தவனை மதிக்காத யாராவது வாழ்க்கையில் வாழ்ந்துருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி ஒரு சப்ஜெக்டே கிடையாது. மரியாதை தெரியாத எவனும் இங்கே வாழ்ந்ததாகவோ வளர்ந்ததாகவோ விஷயமே கிடையாது. அந்த அந்த சப்ஜெக்டே இல்லை. அதனால் ஆசிரியருக்கு சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவிங்கள். என்னுடைய பெரியப்பா ஆசிரியர் குள்ளமுடையானூரில், என்னுடைய தமிழ் ஆசிரியரும் அவரே, என்னுடைய தலைமை ஆசிரியரும் அவரே. திரு ஐயா ஐயா அவர்களுக்கு என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு அவர் பெரியப்பாவாக இருந்ததை விட வாத்தியாராக தான் இருந்தார். ஹெச்எம்மாக இருந்ததை விட எனக்கு வந்து சிறந்த ஆசிரியராக இருந்தார். அவருடைய மகன் ராஜசேகரம் என்ற சிறப்பான ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனக்கு அது மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய ஆங்கில வாத்தியார் அப்படி பார்த்தாலே கதி கலங்க வைப்பார் திரு பழனிசாமி மாமா அவர்கள். அவர் தான் வந்து எனக்கு ஆங்கில ஆசிரியர். எப்படின்னா அவர் கிளாஸுக்கு, எனக்கு அவர் மாமா, ஆனால் அவர் கிளாஸுக்கு போகிறதுனா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, திடீர்னு உங்களை ஜெயிலுக்குள்ளே கொண்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மனுஷன் அப்படி பார்த்தாலே அப்படி சும்மா அந்த கண்ணுலேயே அப்படி ஒரு பார்வை இருக்கும் பாருங்க, இந்த சாமி படத்தெல்லாம் வரும் அந்த மாதிரி என்னடா அப்படின்னா அப்படியே டவுசரோட ஒன்றுக்கு போயிடுவோம். அந்த காலம் நீங்கள் அப்பேற்பட்ட டெரர் அவர் எங்கள் மாமா. எனக்கு 5ஆம் வகுப்புல அவர் தான் ஆங்கில ஆசிரியர். ரொம்ப யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டார். இவன் சொந்தக்காரன் தெரிஞ்சவன் தெரியாதலாம் அட்டி பிரிச்சாருன்னு வைங்களேன், நீங்கள் அடுத்த நாள் வரும்பொழுது நாக்கில் அப்படியே ஆங்கிலம் அப்படியே தாண்டவம் ஆடும். இன்றைக்கி ஏதோ இங்கிலீஷில் கொஞ்சம் நஞ்சம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்னா அதெல்லாம் எங்கள் மாமா போட்ட அடி தான். இல்லைன்னா இங்கிலீஷ் வந்திருக்காது. எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் என்னுடைய பெரியம்மா லலிதா அவர்கள். ஏன்னா என்னடா எல்லாம் பெரியம்மா பெரியப்பானே சொல்லிட்டு இருக்கின்றீங்களா, எங்கள் எல்லாரும் எங்கள் சொந்தக்காரங்க. நான் படித்த ஸ்கூலில் எனக்கு பால்வாடி டீச்சரே அவங்க தான், எங்கள் பெரியம்மா தான் திரு லலிதா அவர்கள். என் பையனுக்கும் பால்வாடி டீச்சர் அவங்க தான். அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதே போல் என்னுடைய ஆசிரியர்கள் சர்க்குணம்னு எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் இப்போ சமீபத்தில் இறந்துட்டார். அவர் வந்து எனக்கு 5ஆம் வகுப்புக்கு தலைமை ஆசிரியராக இருந்தார். 6ஆம் வகுப்புல இருந்து தான் என்னுடைய பெரியப்பா எனக்கு தலைமை ஆசிரியராக வந்தார். அதில் வந்து நான் இன்னும் மறக்காமல் இருக்கக்கூடிய நிறைய நல்ல ஆசிரியர்கள் என்னுடைய அறிவியல் ஆசிரியர் திரு ரங்கராஜன் அவர்கள், அதே போல் சகுந்தலா டீச்சர் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து நான் வந்து இன்றைக்கி நினச்சி பார்க்குறேன். அவர்களெல்லாம் கொட்டியது, அடித்தது, திட்டியது எல்லாம் என்னை ஒரு நல்ல மனிதனாக உருவாக்கியது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் குழந்தைகளை ஆசிரியை நம்பி ஒப்படையுங்கள். ஆசிரியர்கள் 60 குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறார்கள். உங்கள் குழந்தைகளை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வார்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஆசிரியரை வணங்குங்கள். செக்கிழுத்த செம்மல் வ.உ.சியை வணங்குங்கள். அனைவருக்கும் நாம் ஒன்றாக மௌனஞ்சலி செலுத்துவோம். malaysia விலிருந்து நான் அனைவரையும் நினைத்து பார்த்து என் அப்பன் சொக்கநாதன் அவர்கள் வாரிசுகளுக்கு கூட நல்ல ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.